அனைவருக்கும் வணக்கம். இப்போ உங்களை பகிர்ந்து கொள்கிற விஷயம் என்ன அப்படின்னா, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்துகளில் தற்பொழுது நடைமுறையில் இருக்கும் பயணச்சீட்டு முறையில் தான் பகிர்ந்து கொள்ள வந்திருக்கிறேன். இது வந்து என்னோடய சொந்த அனுபவத்தில் நான் பார்த்ததை தான் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களை நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், தமிழக அரசு வந்து 2021 மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்துனாங்க. ஒரு இளஞ்சிவப்பு கலரில் வந்து அந்த பேருந்து இருக்கும். இது சிட்டிக்குள்ளே ஒரு 30 கிலோமீட்டர் சர்க்கிளில் நம்ம வந்து பயணம் செஞ்சுக்கலாம். இது எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, மகளிர் வந்து படிப்பிற்கோ வேலைக்கோ பயிற்சிக்கோ செல்வதற்கு பயண கட்டணம் வந்து ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பது தான். அதோடு இல்லாமல் அந்த மீதி அந்த பணத்தை வந்து மிச்சப்படுத்தி அவங்க குடும்ப செலவுக்கோ சேமிப்பாகவோ பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னு தான் இதோட நோக்கம்.
இந்த திட்டத்தில் வந்து நான் பயனடையவோ அல்லது கூர்ந்து கவனிக்கவோ எனக்கு வாய்ப்புகள் இல்லை கடந்த 4 ஆண்டுகளாக. இப்போ தற்சமயமாக நான் ஒரு 3 மாதங்களாக தொடர்ந்து பேருந்துகளை பயணம் செய்ய வாய்ப்பு இருக்கும்போது தான் நானும் இதை கவனிக்க முடிஞ்சது. முதல் நானும் டிக்கெட் வாங்கிட்டு வச்சிருவேன், நான் அதை திரும்பி பார்த்ததில்ல. என்ன நினப்பு அப்படின்னு நம்மளோட எண்ணங்கள் என்ன அப்படின்னா, இதுக்கு இலவச கட்டணம் இல்லாத டிக்கெட்டு, ஸோ இது வந்து நம்ம வந்து ஜீரோவாக தான் இருக்கும் அப்படின்னு நம்மளோடது. ஏன்னா நம்ம வந்து கையில் காசு கொடுக்கறது இல்லை. ஆனால் நம்ம வாங்கும் பயணச்சீட்டுக்கு ஒவ்வொன்றுக்கும் நம்ம பயணம் செய்யும் தூரத்துக்கு தகுந்த மாதிரி கட்டணம் நிர்ணயிக்கப்படுது, அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நம்ம கவனிக்கல. அதுக்கப்புறம் நான் பார்க்கும்போது தான் தெரியுது, நான் போகிறது 8 ரூபா தூரத்துள்ள பயணம் என்றால் எனக்கு கொடுக்கப்படும் டிக்கெட்டு 10 ரூபா, 14 ரூபா, 16 ரூபா இப்படி கொடுக்குறாங்க. அது ஒரு விஷயம். இன்னொன்று என்னன்னா, நான் மட்டும் தான் பயணம் செய்கிறேன். ஆனால் எனக்கு கொடுக்கப்படும் டிக்கெட்டில் வந்து என்ன போட்டிருப்பாங்கன்னா 8 × 3 24 ரூபா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம் என்றால் என்னோட 3 பேர் பயணம் செய்கிறாங்க என்று அந்த மாதிரி வந்து டிக்கெட் கொடுக்குறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா, நடத்துனர் வந்து மொத்தமாக வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு 5 பேத்துக்கு 6 பேத்துக்குன்னு கிழிச்சு கொடுப்பாரு. ஆனால் நாங்கள் ஏற பேருந்து நிலையம்னா ஒரே இடத்துல இருக்கலாம். ஆனால் நாங்கள் இறங்க போகிற இடம் வெவ்வேறு இடம். இந்த பேருந்து நிலையத்தை ஏறி அடுத்தோட நம்ம இறங்குவோம், அடுத்து ரொம்ப தூரம் போவோம். ஆனால் மொத்தமாக அவர் என்ன பண்ணிடுவாருன்னா உச்சவரம்பு டிக்கெட் தான் கொடுப்பாரு. உதாரணத்துக்கு ஆலமரத்துலேருந்து ஏறேன் அப்படின்னா 5 பேத்துக்கு ஆலமரத்துலேருந்து பாலமேடு தூரம் அலங்காநல்லூர் தூரத்தை போட்டு தான் கையில் கொடுக்குறாங்க. அப்போ இதில் என்ன வந்து ஒரு நியாயம் இருக்குது? அப்போ இங்கே எங்கேயோ ஒரு கேப் இருக்குன்னு தானே அர்த்தம். அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, பஸ் கட்டணம் உள்ள பேருந்துகள் வந்து பாயிண்ட் மென்ஷன் பண்ணுவாங்க. இங்கே ஏறணும் அப்படின்னா இப்போ கோரிப்பாளையம் டு பெரியார்னா கோரிப்பாளையம் டு பெரியார் மென்ஷன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கட்டணமில்லா பேருந்துகள், மகளிர் கட்டணமில்லா பேருந்துகள் வந்து இந்த மாதிரி பாயிண்ட் மென்ஷன் பண்ணுறதில்ல, ஜென்ரலாக தான் போட்டு கொடுக்குறாங்க. அப்போ இதுதான் முறையா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா,
இன்னொரு விஷயம், இந்த கட்டணமில்லா பேருந்துகள் நம்ம குடும்பத்தினருடன் பயணம் செய்யும்போது நம்மளுக்கு பாயிண்ட் போட்டு தர மாட்டாங்க. அதே இது நம்ம குடும்பத்தில் இருக்க ஆண்களுக்கு பாயிண்ட் போட்டு தான் தராங்க. இது என்ன விளக்கம்னு எனக்கு தெரியலை. இது நல்ல திட்டம். இந்த திட்டத்தை வந்து கடந்த ஆண்டு வந்து இந்து நாளிதழ் வந்து ஒரு சர்வே எடுத்துக்கு ஆய்வு கட்டுரையை வெளியிட்டுச்சு. அதில் கிட்டத்தட்ட சராசரியாக ஒரு நாளைக்கு 42 லட்சம் பேர் பயனடைகிறாங்க என்றும், பெண்களில் வந்து 400 ரூபாயிலேருந்து 800 ரூபா வரைக்கும் சேமிக்கிறார்கள் என்றும் அவங்க வந்து அறிக்கை வெளியிட்டாங்க. அது உண்மை. அதை நானும் வந்து இந்த இதை கவனிக்கும் போது நானும் மாதத்திற்கு 500 ரூபா வரைக்கும் நான் சேமிச்சிருக்கேன்.
திட்டம் நல்ல திட்டம், நம்மளும் நன்றாக பயனடைகிறோம். இடையில் திட்டத்தை கொண்டு செல்லும் அரசு போக்குவரத்து துறை இதை வந்து கூர்ந்து கவனிக்க வேண்டும். இந்த பயணச்சீட்டு குழப்படி வந்து ஒன்று நடத்துனரால் செய்யப்படுகிறதா, இல்லை அவங்களுக்கு வழிகாட்டும் அதிகாரிகளால் வழிகாட்டப்படுகிறதா என்பது நம்மளுக்கு வந்து தெரியாது, அது தெரியலை. அப்போ இதை வந்து அவங்க இதை கூர்ந்து கவனித்து அவங்க முறைப்படுத்தினால் இந்த திட்டம் இன்னும் சிறப்பாக நடைமுறைப்படுத்தப்படும். நன்றி.